ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா 30வது அதிகாரம் 19வது வசனம். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் இந்த வசனத்தை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்கிற வார்த்தை, இனி நீ அழுது கொண்டிராய். அதிக நேரம் அழுது இருக்கலாம், அதிக நேரம் தேவ சமூகத்தில் காத்திருந்திருக்கலாம். ஆண்டவரே, இந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வராதான்னு ஏங்கி கொண்டு இருந்திருக்கலாம். அழுது கொண்டே இருக்கிற உங்களுடைய சூழ்நிலை, நெருக்கத்தின் சூழ்நிலைகள், பாடுகளின் சூழ்நிலைகள், வேதனை உண்டாக்குற சூழ்நிலைகள், கடன் பாரங்கள், வியாதிகள், பிள்ளைகளை குறிச்சிருக்கிற மனக்கலக்கங்கள், எதிர்பார்த்திருக்கிற நன்மை இன்னும் வரலையேன்னு சொல்லி ஏங்கி கொண்டு இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் இந்த நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாற்றுவார். அவருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு உங்கள் விசுவாசத்தின்படியே அற்புதங்களை செய்வார். ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றாரு, இனி நீ அழுது கொண்டிராய், இனி நீ அழுது கொண்டிராய், அழுகிற நாட்கள் போதும் என்று சொல்லி கர்த்தர் சொல்கிறார். உன் கூப்பிடலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாக இறங்கி, நீங்க எவ்வளோ தூரம் ஆண்டவருடைய சமூகத்தில் கூப்பிட்டு கொண்டு இருக்கிறீங்களோ அவர் இந்த நாளில் உங்களுக்கு உருக்கமாக இறங்குவே, அதை கேட்டோட உங்களுக்கு மறு உத்தரவு தருவேன் இருக்கிறார். இன்னைக்கு உங்களுடைய ஜெபங்களுக்கு கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். இன்னைக்கு உங்க ஜெபங்களை கர்த்தர் கேட்டிருக்கிறார் என்று சொல்லி நீங்க விசுவாசியுங்கள். எந்த ஜெபத்திற்கு நீங்க ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று அழுதீர்களோ அந்த ஜெபத்திற்கு இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். உங்க வாயை நகைப்பினால் நிரப்புவார், உங்கள் உதடுகளை கம்பீரத்தினால் நிரப்புவார். உங்களுடைய அழுகையின் சத்தத்தை கர்த்தர் முற்றுப்புள்ளி வைக்கும்படியாய் இனி நீங்க அழாதபடிக்கு உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு என்ற நாமத்தில் அற்புதம் உண்டு, அடையாளம் உண்டு, அதிசயம் உண்டு. அவருடைய நாமத்தை சொல்லி அவர் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தருகிற அந்த வார்த்தையை பிடித்து கொண்ட அந்த நாள் நீங்கள் ஜெபித்து பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரும். பரலோகத்தின் தேவன் தாமே உங்கள் காரியங்கள் எல்லாம் கைக்கூடி வரப்படுவார். இந்த மாதம் ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறது போல யெகோவா ஈரே கர்த்தருடைய பர்வதத்தில் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.